இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வீடு புது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை சூர்யா நகருக்கு பக்கத்தில் வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடியில் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க தனித்தனியாக. கரண்ட்டு தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் வராது. போர் வாட்டர் 24 மணி நேரம் தண்ணி வசதி இருக்குது. வீடு ஒரு சூப்பரான வீடு. ஒத்தி அமௌண்ட்டு 15 லட்சம். வீடு ஒரு நல்ல வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் வடக்கு பார்த்த வாசல். மெயின் ரோட்லேருந்து வீடு ஒரு 300 மீட்டர் 400 மீட்டர் உள்ளே வரும். லொக்கேஷன் மதுரை சூர்யா நகர். புதூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு சூப்பரான வீடு.